ஒரு கிராமத்துல சோட்டுன்னு ஒரு ஏழை பையன் இருந்தான். சோட்டு அவன் அம்மா கிட்ட எப்பவும் கேரம் போர்டு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பான்.
அம்மா, எனக்கு ஒரு கேரம் போர்டு வாங்கி கொடுங்க.
கண்ணா, இப்போ உனக்கு கேரம் போர்டு விளையாடுற வயசு இல்லப்பா.
பக்கத்து வீட்டு நிதி என் வயசு தானே, அவ நாள் பூராவும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட கேரம் விளையாடுறா.
அவ பணக்கார வீட்டு பொண்ணு. பணக்கார வீட்டு பசங்க நினைச்சதை வாங்கிக்கலாம். ஆனா ஏழை பசங்களுக்கு அப்படி இல்லப்பா. நிறைய கடமைகள்லாம் இருக்கு. ஆனா அதே கடமைகள் பணக்கார பசங்களுக்கு இல்லப்பா.
அம்மா, என்னம்மா அது, நான் வெறும் கேரம் போர்டு தானேம்மா கேட்டேன்.
சொல்றேன்ல, அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. சோட்டு சோகத்தோட நிதி வீட்டுக்கு போனான்.
நிதி, நானும் உன் கூட கேரம் போர்டு விளையாடலாமா?
<laughs> என் கூட கேரம் விளையாடுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி கிடையாது, இங்கேருந்து ஓடு. சோட்டு கிராமத்தை விட்டு வெளியில இருக்கிற காட்டுக்கு போனான். அப்புறம் ஒரு மரத்துக்கடியில உட்காந்து அழுதுட்டு இருந்தான்.
யாருமே எனக்கு கேரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அம்மா வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நிதியும் கொடுக்க மாட்டேங்கிறா. நான் என் டைமை எப்படி பாஸ் பண்றது?
அந்த மரத்துக்கு மேல ஒரு பேய் இருந்துச்சு. அது மனுஷங்களை சாப்பிடுற பேய். அந்த பேய் சோட்டுவோட நிலைமைய புரிஞ்சுக்கிச்சு. அது ஒரு அழகான பொண்ணா மாறி அப்புறம் அது சோட்டு கிட்ட ஒரு கேரம் போர்டை எடுத்துட்டு வந்துச்சு. இங்க பாரு, நீ எதுக்காக அழற?
எனக்கு ஒரே ஒரு கேரம் போர்டு வேணும்.
இந்தா, நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன். நீ என் வீட்டுக்கு வந்து என் கூட கேரம் விளையாடுவியா? சோட்டு இந்த மாதிரி ஒரு கேரம் போர்டை இது வரைக்கும் பார்த்ததில்ல. அவன் கேரம் விளையாடுறதுக்கு உடனே சரின்னு சொல்லிட்டான். பேய் சோட்டுவை ஒரு குடிசைக்கு கூட்டிட்டு போச்சு. நீ இங்கேயே உட்காந்து காயின்ஸ் எல்லாம் அடுக்கி வை, இதோ வந்துடுறேன். பேய் சோட்டுவை அந்த குடிசைக்குள்ள விட்டுட்டு வெளியே வந்துடுச்சு. <laughs> இவன் ரொம்ப சுலபமா என் வலைக்குள்ள மாட்டிக்கிட்டான். இப்பவே என்னால இவனை கொன்னு சாப்பிட முடியும். ஆனா நான் அப்படி பண்ண போறதில்ல. இவனோட சேர்த்து நான் இன்னும் கிராமத்து ஜனங்களை இங்க கொண்டு வரப்போறேன். அப்புறம் எனக்கு தினமும் விருந்துதா. பேய் பெண் உருவம் எடுத்து நேரா சோட்டுக்கிட்ட வந்துச்சு. அப்புறம் சொல்லுச்சு, நீ இந்த கேரமை உன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம். அப்புறம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து விளையாடிக்கலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த கேரம் உடஞ்சிடக்கூடாது.
நீங்க கவலையே படாதீங்க, இதுல ஒரு ஸ்கிராட்ச் கூட வராம பாத்துக்கிறேன்.
பேய் அந்த கேரம்ல தன்னோட சக்தியை செலுத்திடுச்சு. யாரெல்லாம் இந்த கேரம்ல தோக்குறாங்களோ அவங்க எனக்கு அடிமையாயிடுவாங்க. அப்புறம் காட்டுக்குள்ள அவங்களே வருவாங்க. அப்புறம் நான் அவங்கள கடிச்சு கடிச்சு தின்ன போறேன். சோட்டு அந்த கேரமை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போன போது கிராமத்து பசங்க எல்லாம் அந்த கேரமை பார்க்க வந்துட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல கேரம் போர்டை அவங்க பார்த்ததே கிடையாது. நான் உன் கூட கேரம் விளையாடலாமா? நான் அப்ப சொன்னதுக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஓ, தாராளமா விளையாடலாமே. நிதி கேரம்ல தோத்து போயிட்டா. தோத்து போனதுக்கு அப்புறம் அவளோட நடவடிக்கை திடீர்னு மாறிடுச்சு. அவளுக்கு எதுவும் கேட்கவும் இல்ல, அவ எதுவும் பேசவும் இல்ல. நிதி, உங்க அப்பா உனக்காக ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு, சாப்பிட்றியாமா? நிதி பதில் எதுவும் சொல்லாம அவளோட ரூமுக்கு நேரா போயிட்டா. இவளுக்கு என்னாச்சு? நிதி போய் பெட்ல படுத்தா. அவளுக்கு ஒரு கனவு வந்துச்சு. வா என்னோட மகளே, காட்டுல இருக்கிற என்கிட்ட வந்துரு, நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட வயித்துக்குள்ள போறதுதான் உன்னோட தர்மமே. திடீர்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு நிதி எழுந்தா அங்கிருந்து கிளம்பினா. நிதியோட காலு கிளாஸ்ல இடிச்சிருச்சு. கிளாஸோட சத்தம் கேட்டு நிதியோட அம்மா எழுந்தாங்க. இந்த ராத்திரில நிதி எங்க போறா? நிதி, நிதி, நான் கூப்பிடுறது உன் காதுல விழலையா? நிதியோட அம்மா நிதியோட கைய பிடிச்சிட்டாங்க. நிதி கோவத்தோட அவங்க அம்மாவை திரும்பி பார்த்தா. அவங்க அம்மாவை கழுத்தை பிடிச்சு தூக்கி செவத்துல அடிச்சா. நிதியோட அம்மா நிதி நிதின்னு சத்தம் போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா எழுந்திருக்க முடியல. அப்புறம் கொஞ்ச நேரத்துல மயக்கமாயிட்டாங்க. காலையில அவங்க முழிச்சு பார்த்தபோது அவங்க நிதியை வீடு ஃபுல்லா தேடி பார்த்தாங்க. நிதி, நிதி, நீ எங்க இருக்க? நிதி! நிதியோட அம்மா சோட்டு வீட்டுக்கு வந்தாங்க. சோட்டு, நீ நிதிய பாத்தியாப்பா? அவ ராத்திரி காட்டு பக்கமா நடந்து போயிட்டா. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளை தேடுறதுக்கு எனக்கு உதவி செய்றியா?
அழாதீங்க ஆண்டி, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். வாங்க காட்டுக்கு போய் அவளை தேடுவோம்.
சோட்டு நிதியோட அம்மாவை கூட்டிட்டு காட்டுக்கு போனான். அந்த வீட்ல இருந்து நிதி அழற சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு.
இது எனக்கு கேரம் போர்டு கொடுத்த ஆண்டியோட வீடாச்சே.
சோட்டு மறைஞ்சிருந்து பார்த்தான். அந்த பேய் நிதிய ஒரு கம்பத்துல கட்டி போட்டு வச்சிருந்தது. நிதியோட நெத்தியில கருப்பான ஒரு திலகம் வச்சிருந்தது. அப்புறம் கழுத்துல எலும்பு மாலை. நீ கேரம் போர்டு மூலமா கிடைச்ச முதல் வேட்டை. அதனால உன்னை சாப்பிடறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாமிசத்தை தேவிக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். அந்த கேரம சோட்டு கிட்ட கொடுத்து நான் பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த கேரம்ல என்னோட உயிர் அடங்கியிருக்கு. ஒரு வேளை அந்த கேரம் உடஞ்சுது, அப்புறம் என் உயிர் இருக்காது. ஆனா அந்த முட்டாள் சோட்டுவுக்கு இத பத்தி எந்த விஷயமும் தெரியாது. இப்போ உன்னை கொல்றதுக்கான நேரம் வந்துடுச்சு. எந்த ஆன்ட்டி கிட்ட இருந்து கேரம் போர்டு வாங்கினானோ அது ஒரு பேயின்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். சோட்டு நேரா அவனோட வீட்டுக்கு ஓடினான். சோட்டு, நீ எங்க போற?
நீங்க நிதியை கவனமா பாத்துக்கோங்க, நான் கேரம் போர்டை உடைக்க போறேன்.
பேய் கத்திய எடுத்துச்சு. நிதியோட கழுத்தை அறுக்க ரெடியா இருந்துச்சு. <laughs> உனக்கு ரொம்ப பயமா இருக்கா இல்லையா? ஆட்டை பின்னாடி இருந்து தான் பலி கொடுப்பாங்க. அதனால உன்னோட கழுத்தை நான் உன்னோட முன்னாடி இல்ல, பின்னாடி இருந்து தான் அறுக்க போறேன். பயப்படாத. பேய் நிதியோட கழுத்தை வெட்ட போச்சு. அப்போ அங்க வீட்ல சோட்டு கேரம் போர்டை உடைச்சான். கேரம் உடஞ்ச உடனேயே பேய் செத்துடுச்சு. ரமனும் மான்வியும் நைனிதால்ல இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களோட அம்மா அப்பா எங்கேயோ வெளியே போறாங்க.
பசங்களா, உங்க தாத்தாவை பார்க்கறதுக்காக நாங்க ஹாஸ்பிட்டல் போறோம். நீங்க ரெண்டு பேரும் எந்த வம்பும் பண்ண மாட்டீங்கன்னு உங்களை நம்பி விட்டுட்டு போறோம். அப்பா, நாங்க உங்க நம்பிக்கையை வீணடிக்காம பத்திரமா இருப்போம்ப்பா. எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம்.
அப்பா, திரும்பி வரும்போது எங்களுக்கு ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வரீங்களா?
சரி, வாங்கிட்டு வரேன். ஆனா வீட்ல இருக்கிற பொருள் ஏதாவது உடஞ்சுது அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் கிடைக்காது சொல்லிட்டேன்.
அப்பா அம்மா போனதுக்கு அப்புறமா ரமன் மான்வி கிட்ட சொன்னான்.
மான்வி, என் கூட நீ பேஸ்மெண்ட்டுக்கு வரியா? நான் அங்க உனக்கு அதிசயமான பொருட்களை காட்டுறேன்.
மான்வி ரமன் கூட பேஸ்மெண்ட்டுக்கு போனா. பேஸ்மெண்ட்ல லைட் ரிப்பேர் ஆனதுனால அங்க ஒரே இருட்டா இருந்துச்சு. ஒரு எலி எங்க இருந்தோ மான்வியோட தலையில விழுந்துச்சு. அவ கத்தினா.
பயப்படாத, அது சாதாரண எலிதான்.
எனக்கு பயமா இருக்கு ரமன், இங்கேருந்து வெளியே போயிடலாம்.
ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
ரமன் மான்விய ஒரு பாக்ஸ் கிட்ட கூட்டிட்டு போனான். அந்த பாக்ஸ்ல இருந்து பயங்கரமான சத்தம் வந்துச்சு. இந்த பாக்ஸ்ல இருந்து ஏன் இப்படி ஒரு சத்தம் வருது?
நான் இந்த பாக்ஸை திறந்து பார்க்கறேன்.
வேண்டாம் வேண்டாம், அப்படி பண்ணாத. ரமன் அந்த பாக்ஸை திறந்தான். அதுல இருந்து வந்த பயங்கரமான சத்தம் அப்ப நின்னு போயிடுச்சு. அந்த பாக்ஸ்ல ஒரு லூடோ இருந்துச்சு.
நேத்து நான் பால் எடுக்க இங்க வந்தேன்னா அப்ப இந்த பாக்ஸ் எனக்கு இங்க கிடைச்சது.
இது ஏதோ பழைய லூடோ மாதிரி தெரியுது.
சரி வா விளையாடலாம். அது மட்டும் இல்லாம லூடோ விளையாடி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ரமனும் மான்வியும் அதை எடுத்துக்கிட்டு தன்னோட ரூமுக்கு போனாங்க. அந்த லூடோவை ரமன் தரையில வச்ச உடனேயே அங்க இருந்த லைட்டு போயிடுச்சு. இங்க என்ன நடக்குது?
ஒன்னும் ஆகல, லைட்டு தான் ரிப்பேர் ஆயிடுச்சு. நான் போய் மெழுகுவத்தி எடுத்துட்டு வரேன். நீ டைஸ போடு.
மான்வி டைஸ போட்ட உடனே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஏதோ ஒரு பொண்ணு கத்துற சத்தம் கேட்டுச்சு.
என்னது இது, நம்ம வீட்டுக்கு ஏதாவது பேய் வந்துடுச்சா?
ஆமா, அப்படித்தான் இருக்குமோன்னு பயமா இருக்கு.
நீ ஹாக்கியை கையில வச்சுக்கோ, நான் பேட்டை கையில வச்சுக்கிறேன்.
ஹாக்கியையும் பேட்டையும் எடுத்துக்கிட்டு ரமனும் மாணவியும் கீழே இறங்கி வந்தாங்க. கல்யாண பொண்ணு மாதிரி செகப்போடையில ஒரு பொண்ணு திரும்பி அந்த பக்கமா நின்னுட்டு இருந்தா. அவளை பார்த்து ரமனுக்கும் மானியாவுக்கும் தொண்டை வறண்டு போச்சு. அது யாரு? கல்யாண பொண்ணு மாதிரி சிங்காரிச்சிட்டு இருந்த அந்த பொண்ணு கொஞ்சம் கூட அசையல. ரமன் அவ மேல பேட்டை தூக்கி வீசினான். ஆனா அந்த பேட் அவ மேல படல. அந்த பேட் கிளாஸ் மேல பட்டுடுச்சு. அது சில்லு சில்லா உடைஞ்சு கீழே விழுந்தது. அந்த லேடி திடீர்னு திரும்பினா. அவளுடைய முகம் பயங்கரமா இருந்தது. அது ரமனையும் மான்வியை நோக்கி வந்துகிட்டு இருந்தது. ரமனும் மான்வியும் மேல ஓடினாங்க. பேய் அவங்கள பின்தொடர்ந்து போச்சு. ரமனும் மான்வியும் அவங்களோட ரூம்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அப்புறம் கதவை மூடினாங்க. ஆனா வெளியில இருந்து பேய் அந்த கதவை தள்ளிக்கிட்டு இருந்துச்சு. ரமனும் மான்வியும் தன்னோட முழு பலத்தால அந்த கதவை மூடினாங்க. அந்த பாக்ஸ்ல இருந்து நாம லூடோவை எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்தது.
எனக்கு என்னமோ அப்படி தோணல. இரு, நான் இதுக்கு என் வேலையை காட்டுறேன்.
ரமன் டைஸ போட்டான். தன்னுடைய காயினை எடுத்து வச்சான். மான்வியோட பார்வை பெட் மேல பட்டுச்சு. அந்த பெட்ல யாரோ முகம் வரைக்கும் மூடிக்கிட்டு படுத்திருந்தாங்க.
ஆமா, அந்த பெட்ல படுத்துட்டு இருக்கிறது யாரு? அப்பாவும் அம்மாவும் கூட வீட்ல இல்ல. ஆனா இது யாரு? ரமன் பயந்துகிட்டே பெட்டு கிட்ட போனான். அப்புறம் பெட்ஷீட்டை இழுத்தான். பெட்ஷீட்குள்ள அந்த பேய் தான் இருந்தது. ரமனும் மான்வியும் லூடோவை எடுத்துக்கிட்டு ரூமை விட்டு ஓடினாங்க. அவங்க ரெண்டு பேரும் கீழே ஓடி வந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் பேய் ஃபாலோ பண்றத விடல. ஆரம்பத்துல ஒரே இடத்துல தெரிஞ்ச பேய் அப்புறம் இன்னொரு இடத்துல வந்துச்சு. ரமனும் மான்வியும் கையில கிடைச்ச பொருள் எல்லாத்தையும் எடுத்து அந்த பேய் மேல வீசினாங்க. ஆனா எந்த ஒரு பொருளும் அந்த பேய் மேல படவே இல்ல. வீட்ல இருந்த எல்லா பொருளும் உடைஞ்சு போச்சு. அது ஒரு பேய். இப்படி எல்லாம் பண்ணா அதுக்கு எதுவும் ஆகாது. நாம அதுகிட்ட பேசணும். ரமனும் மான்வியும் லூடோ எடுத்துக்கிட்டு அவங்க ரூம்க்கு வந்தாங்க. அந்த அறையில பேய் இல்ல. மான்வி தரையில லூடோவை வச்சா டைஸ் எடுத்து விளையாடினா. ஜன்னல் ஸ்கிரீனுக்கு பின்னாடி பேய் நிக்கிறத ரமன் கவனிச்சான். யார் நீ? எதுக்காக நீ எங்களை இப்படி தொந்தரவு பண்ற? அந்த லூடோல என்னோட ஆத்மா கைதா இருக்கு. அந்த லூடோல நீங்க விளையாடிட்டு இருக்கிற வரைக்கும் நான் உங்களை ஃபாலோ பண்றத விட மாட்டேன். உன்னோட ஆத்மா இந்த லூடோக்குள்ள எப்படி கைதாச்சு? நான் என் வீட்டில் இருக்கிறவங்கள எதிர்த்துக்கிட்டு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் என்னோட ஹஸ்பண்டும் இங்க நைனிதாலுக்கு தான் ஓடி வந்தோம். டைம் பாஸ் பண்றதுக்கு நாங்க எப்பவும் லூடோ விளையாடிட்டு இருப்போம். ஒரு நாள் எங்க வீட்டில் இருக்கிறவங்க எங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்களை கொன்னுட்டாங்க. அப்போ என்னோட ஆத்மா இந்த லூடோக்குள்ள கைதாயிடுச்சு. இந்த லூடோவை புதைச்சிடுங்க, இல்லைன்னா நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ரமனும் மான்வியும் ஒரு பெரிய குழியை தோண்டினாங்க. அப்புறம் அதுக்குள்ள லூடோவை புதைச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து ரமனோட அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க. அப்போ அவங்க வீட்ல இருந்த பொருள் எல்லாம் உடஞ்சிருந்ததை கவனிச்சாங்க. அப்பா, ஸ்வீட் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா, வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனா வீட்டோட இந்த நிலைமைய பார்த்து நாங்க என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு இந்த ஸ்வீட்ஸ் கிடைக்காது.